Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இது வந்து இந்த வீடியோ எதுக்காகனா, இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பௌர்ணமி. நிறைய பேர் வந்து கிரிவலம் போவீங்க, திருவண்ணாமலைக்கு போவீங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க. எத்தனையோ லட்சம் பேர் வருவாங்க கிரிவலத்துக்கு. நம்ம எதுக்காக கோயிலுக்கு போகிறோம்? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நம்ம என் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், நம்ம கை கால் நல்லா இருந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வேண்டிக்கிறதுக்காக தான் நம்ம கடவுள்கிட்ட போகிறோம். அந்த கடவுள்கிட்ட போகும்போது நம்ம வந்து யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம, யார் மனசையும் கஷ்டப்படாமல் நம்ம ஒரு பிரார்த்தனையை கடவுள்கிட்ட நம்ம வச்சாதான் அந்த வேண்டுதல் நம்மளுக்கு நல்ல மாதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மாதிரியாக கிடைக்கும். அதனால் இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி லட்சம் கணக்கில் நீங்கள் போய் கிரிவலம் சுற்றுறீங்க, அது அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கணுமா இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். வந்து நம்ம திருவண்ணாமலைன்றது எவ்வளோ பெரிய பிரதிஷ்டை பெற்ற ஒரு இடம்ன்றது நம்மளுக்கு தெரியும். திருவண்ணாமலைக்கு போனால் அடுத்த பிறவியே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு திருவண்ணாமலை அவ்வளோ ஒரு, எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு புனிதமான இடம் அது. அந்த இடத்துல வந்து நம்ம போய் எந்த அசுத்தமும் பண்ணாமல் லட்சக்கணக்கில் வராங்க ஜனங்க. அந்த ஜனங்களுக்கு கிரிவலம் போகிற பாதையில் எத்தனையோ பேர் டீ கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வேண்டியது பசிக்கு உண்டான எல்லா பொருளுமே எல்லா ஒரு விஷயமும் அவங்க கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க? கிரிவலம் போயிட்டு அவங்க எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் போயிட்டு சுற்றிட்டு வந்து அவங்க கடவுளோட அருளை பெறணுன்றதுக்காக. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? யார் என்ன கொடுத்தாலும் அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே போட்டுட்டு வந்துடுவோம். நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்க மாட்டோம். அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்களோ அவ்வளோ வாங்கிட்டு வேணுன்றதை சாப்பிட்டு மிச்சத்தை தூக்கி அப்படியே விச போட்டுட்டு வந்துடுவோம். அந்த இடம் எவ்வளோ அசுத்தமாகும்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? இன்றைக்கி நீங்கள் கிரிவலம் போயிட்டு வந்துடுறீங்க, நாளைக்கு மறுநாளோ அந்த இடத்த சுத்தம் பண்ணுறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நீங்கள் யோசிச்சிங்களா? சொல்லுங்கள். ம் நாலு டன் குப்பை, மூணு அஞ்சு டன் அஞ்சு டன் குப்பை சேருதாமா. அந்த துப்புரவு பணியாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நீங்கள் யோசிச்சிங்களா? அதே மாதிரி தான் வழியெல்லாம் கற்பூரம் ஏற்றிடுறீங்க. எத்தனையோ குழந்தைங்க வராங்க, வயசானவங்க வராங்க, சுகர் பேஷண்ட்டு வராங்க. அவங்க கால்லெல்லாம் அது குத்தி அவங்களுக்கு அது ஒரு வலியோ ஒரு வேதனையோ கொடுத்தா அது என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? நம்ம கிரிவலம் போனதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, சுத்தமாக வச்சுக்கோங்க. நம்மளோட கோயில், நம்மளோட இடம், நம்மளை மாதிரி தான் மற்ற ஜனங்களும் வராங்க அப்படின்றத யோசித்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம லட்சம் பேர் வர இடத்துல ஒரு ஆயிரம் பேர் இதை செஞ்சீங்கன்னா கூட அந்த இடம் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக தூய்மையாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி போயிட்டு வந்துட்டு நாளைக்கோ மறுநாளோ நீங்கள் போய் அந்த இடத்துங்கள பாருங்கள், எவ்வளோ அசுத்தமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு புனிதமான இடத்த நம்ம போய் அப்படி அசுத்தம் பண்ணிட்டு வந்தால் நம்ம வேண்டுற வேண்டுதல் எதுக்கு பிரயோஜனம் சொல்லுங்கள்? அந்த துப்புரவு பணியாளர் ஒரு நாள் ஒருத்தராவது சீ இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே இவங்க அப்படின்னு அவங்க சபிச்சா, அவங்க கஷ்டப்பட்டா நம்ம போயிட்டு வந்ததுக்கு என்ன என்ன பலன் இருக்குது சொல்லுங்கள்? தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. போன மாதம் கூட ஒரு தம்பி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதை பார்க்கும்போது அவ்வளோ மனவேதனையாக இருக்குது. இப்படி ஒரு இடத்த இப்படி அசுத்தம் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் எல்லாரையும் மன்றாடி வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, நல்ல மாதிரியாக போயிட்டு நல்ல மாதிரியாக சாமி கும்பிட்டுட்டு வாங்க. யாருக்கும் தொந்தரவு கொடுக்காதீங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்களும் துப்புரவு பணியாளர்களும் மனுஷங்க தான். அவங்களும் வந்து மனவேதனையோட மன வலியோடு தான் அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம இன்னும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாப்பிட்ற ஒரு தட்டாகட்டும், ஒரு கிளாஸ் ஆகட்டும், ஒரு கவரில் போட்டு ஒரு குப்பை இருக்க இடத்துல போட்டு வாங்க. எல்லா இடத்துலையும் அப்படி போட்டுட்டு வந்தால் மற்றவங்க எப்படி அது முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தால் அந்த புனிதமான இடத்துக்கு என்ன ஒரு போயிட்டு வந்ததுக்கு என்ன பலன்னு சொல்லுங்கள். நல்ல மாதிரியாக போங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மாதிரியாக சாமி கும்பிடுங்க. யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இடத்துங்களை அசிங்க அசிங்கப்படுத்தாதீங்க, அசுத்தப்படுத்தாதீங்க. நல்ல மாதிரியாக வந்து நீங்கள் சாப்பிட்டது ஒரு பே கவராகட்டும், ஒரு கிளாஸ் ஆகட்டும், ஒரு பிளேட் ஆகட்டும், ஒரு நல்ல ஒரு கவரில் சுற்றி ஒரு டஸ்ட்பின் இருக்கும், அந்த இடத்துல போட்டுட்டு வாங்க. உங்களை நான் மன்றாடி வேண்டி கேட்டுக்கிறேன். திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போயிட்டு வரவங்க அசுத்தப்படுத்தாமல் அந்த இடத்த தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. இதை நான் ரொம்ப வேண்டி மன்றாடி வேண்டி கேட்டுக்கிறேன். கடவுளோட இடத்த தூய்மையாக வச்சுக்கிறது நம்மளோட பொறுப்பு. அதனால் கடவுளோட இடத்த நம்ம அசி அசுத்தப்படுத்தக்கூடாது. அவருக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும். அதனால் நிறைய பேருக்கு இதை நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நல்ல மாதிரியாக போயிட்டு நல்ல மாதிரியாக வாங்க. இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. இதில் நான் பேசுனது ஏதாவது தப்பாக இருந்தால் சாரி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மனசுக்கு தோணுனதையும் நான் பார்த்த விஷயத்தையும் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.